வீழ்ந்திடாமல் தாங்கிடும் வீரியமே kavidhai. தாழ்ந்திடாமல் நிமிர வைக்கும் தன்னம்பிக்கையே kavidhai. சூழ்ந்திடாமல் துயரமதைத் துரத்துவதே kavidhai. ஆழ்நெஞ்சில் ஊறுவதே அழகுமிகு kavidhai. மண்மீதே விதைகளாய் மாறுவதே kavidhai. உண்மைகளை உறுதிப்பட உரைப்பதே kavidhai. கண்களிலே காட்சி வாங்கி களிப்பதே kavidhai. பண்களிலே பட்டறிவை பகர்வதே kavidhai. உரிமைகளை உரக்கக் கூறி உணர்த்துவதே kavidhai. சரியானதைச் சரியாகவே சத்தியமாய் உரைப்பதே kavidhai. பரிணாமத்தை மக்கள் மனதில் பரிசாக்குவதே kavidhai. புரியும்படி புவியினிலே புனைவதே கவிதையே. அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.